பௌர்ணமி அப்படின்றது விசேஷமான நாட்கள்ல குறித்தான நாட்களா நமக்கு பெரியவங்க சொல்லுவாங்க. எப்பயுமே வெளிச்சமான நாள்ல இந்த திதின்றது பௌர்ணமி திதி கடல் அலைகள் பொங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பௌர்ணமியில கடல் அலைகள் பொங்கும், அதனுடைய கதிர்கள் வந்து அதிகமா இருக்குமா. அது மாதிரி இன்னைக்கு இந்த சமயத்துல இந்த ஈஸ்வரன் கோவில்ல வழிபடக்கூடிய நாம எல்லாருமே நெகட்டிவா நினைச்சா நெகட்டிவாவும் நடக்கும், பாசிட்டிவா நினைச்சா பாசிட்டிவாவும் நடக்கும். நெகட்டிவ் நினைச்சிட்டு பாசிட்டிவ் நினைச்சீங்கனாலும் முதல்ல எது நினைச்சீங்களோ அதான் நடக்கும். அதனால நல்ல, அதாவது சோமவாரம்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு திங்கட்கிழமை அருமையான நாள். திங்கள், அதாவது பௌர்ணமினாலே நிலவை குறிக்கக்கூடிய நாள். அது இல்லாம சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய, பொதுவா திங்கட்கிழமையில சோமவாரத்துல ஈஸ்வரனை வழிபடுறது விசேஷமான ஒரு நாட்களாக கருதப்படுது. நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இந்த இன்னைக்கு வந்து திங்கட்கிழமையா அமைஞ்சு பௌர்ணமியா அமைஞ்சு சுவாதி நட்சத்திரம். இப்ப இன்னைக்கு நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரம், எதிர்ப்புகளை விலக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி, நரசிம்மருடைய நட்சத்திரம். அந்த நரசிம்மரை அவருடைய நிலையை அடக்கிறவர் சரபேஸ்வரன். ஞாபகம் வச்சுக்கணும், சரபேஸ்வரன். அந்த சரபேஸ்வரனுடைய வடிவம் தான் தாரகேஸ்வரன். அந்த சரபேஸ்வரனுடைய வடிவம் தான் தாரகேஸ்வரன். அது மாதிரி இன்னைக்கு புண்ணிய தினம்னு சொல்லக்கூடிய நாள். இன்னைக்கு ஐயாவுடைய கருணை இருந்ததுனால தான் நம்ம இன்னைக்கு இந்த அபிஷேகத்தையும் இந்த பூஜையையும் தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சது. நீங்க சென்னையிலேருந்து வரீங்க, அவர் எங்கேருந்து வராரு, அவர் எங்கேருந்து வராரு, எல்லாரும் வேற எங்கெங்கேருந்தோ வரீங்க. இன்னைக்கு எல்லாருமே ஒன்று சேர்ந்து இறைவனுக்கு பூஜை பண்ணக்கூடிய பாக்கியமும் அந்த தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியமும் நமக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு புண்ணிய நாள், இன்னைக்கு எழுத்துலால் குறிக்கப்பட்ட புண்ணிய நாள். நமக்கு வேண்டது வேண்டபடி சுவாமி தருவார். நல்லபடியா வேண்டிக்கிட்டோம். சுவாமி கிட்ட தான் நம்ம கேட்கணும், மனுஷா கிட்ட நம்ம கேட்கக்கூடாது. மனுஷா கிட்ட கேட்டால்னாக்கா ஒண்ணு தரணுவா, இல்லைன்னா யார் எதுனா சொல்லி நம்மளை வெளியே அனுப்பிச்சிடுவா. சுவாமி கிட்ட மனசார கேட்போம். நம்மளுடைய ஆசீர்வாதம் சுவாமி மூலியமா நிறைவேறட்டும், நம்மளுடைய பிரார்த்தனை சுவாமி மூலியமா நிறைவேறட்டும் நம்ம எல்லாம் பிரார்த்தனை பண்ணிப்போம். ஹர ஹர நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.